ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான குழம்பு பார்க்கலாங்க. என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான குழம்புன்னு சொல்லலாங்க. நம்ம கிராமத்தில் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பண்ணைக்கீரை குழம்பு தாங்க. இது வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா களிக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லலாங்க. ராகி களி, கோதுமை களி இந்த மாதிரி களிகளுக்கு வந்து இந்த பண்ணைக்கீரை குழம்பு வந்து சூப்பரான டேஸ்ட்டுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பண்ணைக்கீரையின் நன்மைகள் சொல்கிறேன் பாருங்கள். பண்ணைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடிக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி தருங்க. அதாவது ஐ குளிர்ச்சி தருங்க. ஹீட்டாக இருக்கிற பாடியை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்குன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கீரைன்னு சொல்லலாங்க. இந்த கீரை வந்து நாங்கள் எங்களுக்கு கிராமத்தில் வந்து இந்த வரப்புகளில் ப்ளஸ் நிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உரம் உரியாமல் இல்லாமவே நமக்கு வந்து சூப்பரான ஹெல்த்தியான கீரை வந்து கிடைக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கீரையை வச்சு நம்ம எப்படி கீரை கடையல் அல்லது கீரை குழம்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். ரெண்டு விதமாக பேர் எப்படின்னாச்சும் வச்சுக்கலாங்க. அந்த கீரையை குழம்பை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கீரை குழம்புக்கு தேவையான துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. நான் ஒரு 1 டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிடுங்க 2 டைம்ஸு. இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து துவரம்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு, பைத்தம்பருப்பு இந்த மாதிரி பருப்புகளை சேர்த்துக்கலாங்க. அது இன்னும் ஹெல்த்தின்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் வந்து ஒரு 10 சேர்த்துக்கோங்க. காரசாரமாக இருந்தால் தான் சூப்பராக இருக்குங்க இந்த கீரை குழம்பு. பூண்டு வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. அதாவது தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. காய்ந்த மிளகாய் அதாவது பார்த்திங்கன்னா வேணான்னாலையும் எடுத்துக்கலாங்க, வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு 5 சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழுத்த பழம் ஒரு 4 மீடியம் சைஸ் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக சீரகம் சேர்த்துக்கோங்க. டைஜஷனுக்கு வந்து சூப்பரான ஒரு ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீரகம் தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்து நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். அதுக்கு முன்னாடி சால்ட்டு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதிகமாகவே சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விசில் விட்டு ஒரு 3-4 விசில் பருப்பு வேகிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா பாடிக்கு வந்து குளிர்ச்சி தருங்க. சீரகம் வந்து டைஜஷனை சரி பண்ணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து கேஸ் ட்ரபிளை சரி பண்ணுங்க. கம்பல்சரி மூணுமே நம்ம வந்து சேர்த்து செய்யணுங்க. சாம்பாருக்கோ இல்லை கீரை பொரியலோ அல்லது கீரை குழம்போ செய்யும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான பொருள்கள்லாம் சேர்த்து செய்யும்போது நம்ம சாப்பாடு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்குன்னு சொல்லலாங்க. உடல் நலத்துக்கு சீராகவும் இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம வந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து கீரையை வந்து வேகடிக்க போகிறோம். அதாவது பண்ணைக்கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு நம்ம கீரையை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைனா முழுசாக அப்படியே கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்தும் போது அது பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டுக்கு வந்து அப்படியே பொசுங்கிரும் கீரை. அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க பண்ணைக்கீரையை. இது இந்த மாதிரி ஓப்பனாக வேகடிக்கும் போது தாங்க அதனுடைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸு மற்ற நியூட்ரிஷன் சத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீரையில் உள்ள சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் நம்ம பாடிக்கு அப்படியே டைரெக்டாக இன்டேக் ஆகுங்க. எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கர் விசில் வச்சு மூடி நம்ம வேகடிக்கும் போது கீரையோட ஸ்ட்ரென்த்துகள்லாம் ஆவியாக போயிடும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஓப்பனாக வேகடிக்கும் போது ஸ்ட்ரென்த்துகள் வந்து அதிலே இருக்கும்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரையும் பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மத்து வச்சு நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. அதாவது பருப்பு கடையல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா திக்னஸாக இருக்குது பாருங்கள். நல்லா கீரை குழம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு திக்னஸாக இருந்தால் தான் நம்ம களி, சாதம், சப்பாத்தி இந்த மாதிரி ரைஸ்க்கெலாம் இந்த மாதிரி சாப்பிடும்போது சூப்பரான சுவையை கொடுக்கும்னு சொல்லலாங்க. நம்ம கடைஞ்சி எடுத்து பின்னாடி என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா புளிக்கரைசல் வந்து ஒரு மீடியம் சைஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. புளி அதிகமாக வேணாலும் அதிகமாக சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணாலும் கம்மியாக சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இது வந்து 20 மினிட்ஸ், அதாவது 20 மினிட்ஸுக்குள்ளே கொதிக்க விட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து தாளிப்பு போட்டுக்கலாங்க கீரைக்கு. தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக என்னென்னு போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆயில் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கீ கூட ஆட் பண்ணி நம்ம தாளிப்பு போட்டுக்கலாங்க. ஆயில் வந்து நல்லா சூடு ஏற்றுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கடுகு வந்து நல்லா கடுகும் சேர்த்துக்கலாம், ப்ளஸ் வந்து நம்ம வீட்டில் செஞ்ச வடகமும் சேர்த்துக்கலாங்க. நம்மளுடைய ஆப்ஷன் தாங்க. நான் வந்து இன்றைக்கி வீட்டில் செஞ்ச வடகம் வந்து சேர்த்து தாளித்து உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். வடகம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீயும் விடக்கூடாதுங்க. அதாவது வடகம் ஸ்மெல் வந்து வருங்க, வீடே தூக்குங்க. அந்த அளவுக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டு தாராளமாக தாளிப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு போடும்போது என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா தீச்சிருவோம். அந்த மாதிரி தீக்கக்கூடாதுங்க. கரெக்டான ஸ்டேஜில் கரெக்டாக எடுத்து தாளிப்பு போட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லலாங்க. இப்போ வந்து ஆனியன் வந்து ஒன்று வந்து மீடியம் சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணி நம்ம சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. அந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம அப்படியே சர்வ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்திங்கன்னா பூண்டு கூட ரெண்டு தட்டி சேர்த்துக்கலாங்க, இன்னும் வாசனை இருக்குங்க. பெருங்காயம் லைட்டாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்து நம்ம தாளிப்பு போட்டுக்கலாங்க. சூப்பரான கீரை குழம்பு வந்து தயாராகிடுச்சுங்க. கிராமத்தில் இந்த மாதிரி தாங்க பண்ணைக்கீரை குழம்பு வந்து செஞ்சு நாங்களும் சாப்பிடுவோம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சமையலை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கன்னா பண்ணைக்கீரை கிடைச்சா இந்த மாதிரி கீரை குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.